வணக்கம். ஜூலை மாதம் 15ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 இன்று செவ்வாய்க்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசிப்பவர் தமிழ்பிரபா. வடக்கில் படையினர் வசமுள்ள காணிகளை விடுவிக்க கோரி கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் யாழ் வலிகாமம் வடக்கைச் சேர்ந்த பொதுமக்கள் அமைதி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். அப்போராட்டத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இணைந்து கருத்து வெளியிடும் பொழுது, விடுதலை புலிகள் இனி ஒருபோதும் வரப்போவதில்லை என்று கூறும் படையிடம் அது உயர் பாதுகாப்பு வலயங்கள் ஏன் வைத்திருக்கின்றீர்கள் என்பதற்கு பதில் இல்லை என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வடக்கில் உள்ள பொதுமக்கள் அவர்களின் சொந்த இடங்களுக்கு செல்ல அனுமதிக்க வேண்டும் எனவும், யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகள் ஆகிவிட்டது, ஆனாலும் அங்குள்ள மக்கள் தமது சொந்த இடங்களுக்கு செல்ல அனுமதிக்கப்படவில்லை. இது வடக்கு கிழக்கில் வாழும் மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும். இந்நிலையிலேயே இன்று மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு அளித்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். புலிகளின் குரல் வானொலியின் பிரபல அறிவிப்பாளராக செயல்பட்ட சத்யா என்ற சிவசுப்பிரமணியம் ஞானகரன் மாரடைப்பால் காலமானார். 1990ஆம் ஆண்டில் புலிகளின் வானொலி தொடங்கி முதலாவது செய்தி ஒலிபரப்பாகிய போது புலிகளின் குரல் செய்தி வாசிப்பவர் சத்யா என்று செய்தி வாசித்தவர். புலிகளின் குரல் வானொலியில் செய்தி ஆசிரியராகவும் செய்தி வாசிப்பாளராகவும் 2003ஆம் ஆண்டு வரையில் செயல்பட்டிருந்தார். அவருடைய செய்தி வாசிப்பு பணியை வைத்து செய்தியின் கனதி தொடர்பில் மக்கள் உணரக்கூடிய அளவுக்கு அவருடைய அறிவிப்பு தனித்துவம் பெற்றிருந்தது. நிதர்சனம் நிறுவனத்தில் மாதாந்தம் வெளியாகிய ஒளிவீச்சு காணொலி சஞ்சிகையில் தொடர்ந்து மாதாந்தம் இடம்பெற்ற சமகால பார்வை என்ற நிகழ்ச்சிக்கான குரல் வழங்குபவராக நீண்ட காலமாக செயல்பட்டார். விடுதலை தீப்பொறி என்ற நிகழ்ச்சியின் குரல் வழங்குநராகவும் செயல்பட்டார். நிதர்சனம் நிறுவனம் தயாரித்த தலைவரின் தலைநிமிர்வு 50 என்ற ஆவணப்படம் உட்பட ஏராளமான ஆவண வெளியீடுகளின் பிரதான குரல் தொகுப்பாளராகவும் புகழ் பெற்றிருந்தார். காலச்சக்கரம் என்று ஒலிபரப்பாகிய வரலாற்று தொடரின் நிகழ்ச்சி எழுதி தயாரித்த மறைந்த கலைஞர் சங்கரநாதனுடன் இணைந்து குரல் வழங்கியிருந்தார். விவசாயம் சார்ந்த கருப்பொருளை உள்ளடக்கிய மண்முற்றம் என்ற நிகழ்ச்சியை எழுதி தயாரித்து அவர் குரல் வழங்கியும் இருந்தார். இவ்வாறு பல்வேறு விதமான இனம் தேசியம் சார்ந்த நிகழ்வுகளோடு இணைந்திருந்தவர், செயல்பட்டவர் மாரடைப்பால் காலமானார். அவருடைய இறுதி நிகழ்வுகள் கிளிநொச்சி வட்டக்கச்சியில் அமைந்துள்ள அன்னாரின் இல்லத்தில் நடைபெற்றுள்ளது. பிரான்சிலிருந்து 3 மாதத்துக்கு முன்பு 54 வயது கொண்டவர் தாயகத்தின் மயிலிட்டிக்கு சென்று தங்கியிருந்த நிலையில் படுக்கையில் உயிரிழந்துள்ளார். இவருடைய மனைவி பிள்ளைகள் பிரான்சில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு விபுலானந்தா கல்லூரியின் மாணவன் செல்வன் லக்ஷ்மன் லியோன்சன் கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சையில் 9A தர சித்திகளை பெற்றுள்ளார். இவர் பிறந்து 26 நாட்கள் கடந்த நிலையில் என்பு நோயினால் பாதிக்கப்பட்டு உபாதைக்குள்ளான லக்ஷ்மன் லியோன்சன் இதற்கு முன்னர் 4 சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு பல இன்னல்களுக்கு மத்தியிலேயே இந்த சாதனையை நிலைநாட்டியுள்ளார். திருகோணமலை தம்பலகாமம் பகுதியைச் சொந்த இடமாக கொண்ட கணேசலிங்கம் சிந்துஜன் என்ற அரசியல் மற்றும் சமூக செயல்பாட்டாளருக்கு இன்று பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு விசாரணைக்கு வரக்கோரி அழைப்பாணை வழங்கப்பட்டுள்ளது.
2023ஆம் ஆண்டு தியாகி திலீபன் அவர்களின் நினைவேந்தல் ஊர்தி திருகோணமலை நகருக்கு சென்ற பொழுது அதன் மீது சர்தாபுரம் என்ற இடத்தில் வைத்து சிங்கள காடியர்களால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட இந்த நபரே விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். மேலும் இவர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் கடந்த பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளராகவும் இவர் களமிறங்கி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு குமுளமுனை கமநல சேவை நிலைய பிரிவுக்குட்பட்ட ஆண்டான்குளம் பகுதியில் அமைந்துள்ள நித்தகை குளத்தின் சீரமைப்பு வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த சீரமைப்பு வேலைகளை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரடியாக சென்று பார்வையிட்டதுடன் அங்கு விவசாயிகளால் மேற்கொள்ளப்பட்ட பொங்கல் வழிபாடுகளிலும் பங்கேற்றிருந்தார். ஆண்டான்குளம் நித்தகை குளத்தின் கீழ் தமிழ் மக்கள் பூர்வீகமாக விவசாயம் செய்து வந்த நிலையில் கடந்த காலத்தில் இடம்பெற்ற போர்ச்சூழல் காரணமாக 40 வருடங்களாக குறித்த நித்தகை குளத்தின் கீழ் தமிழ் மக்களால் விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. வனவள திணைக்களத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள குறித்த குளத்தின் கீழான வயல் நிலங்களை வனவள திணைக்களம் ஏற்கனவே உடன்பட்டதைப் போன்று உடனடியாக விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டுமெனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். அம்பாறை மாவட்டம் ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக பொறியியல் பீட முதலாம் வருட மாணவர்கள் மீது சிரேஷ்ட மாணவர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் 4 மாணவர்கள் உட்பட 5 பேர் நேற்றிரவு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த மாதமும் முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒலுவில் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தைச் சேர்ந்த 22 மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழக முன்னாள் முதல்வர் காமராஜரின் பிறந்த நாள் இன்று தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் கொண்டாடப்படுகிறது. காமராஜரின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி அரசியல் தலைவர்கள் காமராஜருக்கு புகழாரம் சூட்டியுள்ளனர். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய பதிவில், அன்று பள்ளிகளில் இட்டது மதிய உணவல்ல, நூற்றாண்டு கல்வி கனவுக்கான அடித்தளம், அதனால்தான் எத்தனை நன்மை தமிழ்நாட்டிற்கு இன்று கல்விக்கண் திறந்த பெரும் தலைவர் காமராஜருக்கு புகழ் வணக்கம் என பதிவிட்டுள்ளார். மேலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, காமராஜர் பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துகிறேன். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் முன்னணியில் இருந்த அவர் சுதந்திரத்துக்கு பிந்திய நமது பயணத்தின் வளர்ச்சிக்குரிய ஆண்டுகளில் விலை மதிப்பெற்ற தலைமைத்துவத்தை வழங்கினார் என்று தமிழில் பதிவிட்டுள்ளார். சேலம் மாவட்டம் அண்ணா பூங்கா முன்பு வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் உருவச்சிலையின் மார்பு மற்றும் கால் பகுதியில் கருப்பு பெயிண்ட் ஊற்றி அவமதிப்பு செய்த விடயம் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட முன்னணி அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பிரதமர் மோடியும் தமிழகத்திற்கு செல்லவிருப்பதான தகவல் வெளியான நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
இந்நிலையில் திராவிட முன்னேற்றக் கழக மூத்த தலைவரும் முதல்வர் ஸ்டாலின் தந்தையுமான மறைந்த முதல்வர் கருணாநிதி சிலை மீது கருப்பு பெயிண்ட் ஊற்றி அவமதித்தது யார், காரணம் என்ன என்பது குறித்து கண்காணிப்பு கேமரா காட்சிகளின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அகமதாபாத்தில் கடந்த மாதம் ஏர் இந்திய விமானம் விபத்துக்குள்ளானதற்கு என்ஜின்களுக்கான எரிபொருள் துண்டிக்கப்பட்டதே காரணம் என்பது முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்த நிலையில் அது மனித தவறால் நடந்திருக்கலாம் என்றும் விசாரணை அறிக்கை அதிக வெளிப்படைத்தன்மையுடன் இருந்திருக்கலாம் என்றும் விமான போக்குவரத்து நிபுணர் கேப்டன் மோகன் ரங்கநாதன் தெரிவித்துள்ளார். எலோன் மஸ்கின் டெஸ்லா நிறுவனம் இந்தியாவின் மும்பையில் இன்று தனது முதல் விற்பனையகத்தை திறந்துள்ளது. இதன் மூலம் டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் தடம் பதித்துள்ளது. இது வர்த்தக ரீதியாக மட்டுமல்லாது அரசியல் ரீதியாகவும் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த எலோன் மஸ்க் இப்போது அவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் தனிக்கட்சி தொடங்கியுள்ளார். இதற்கிடையே டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் கார்களை விற்பனை செய்யலாம், ஆனால் அங்கு உற்பத்தி ஆலையை அமைத்தால் அது அமெரிக்காவுக்கு இழைக்கும் அநீதியாக இருக்கும் என்று டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்து பேசியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவு அமைச்சருடைய கூட்டம் சீனாவில் நடைபெறும் நிலையில் இந்திய மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அதில் பங்கேற்றுள்ளார். சீனாவின் துணை அதிபர் ஹான்கொங்கை சந்தித்த போது உலக அளவில் பதற்றமான சூழல் நிலவும் நிலையில் இரு தரப்புக்கும் இடையே கருத்து பரிமாற்றம் மிகவும் அவசியம் என்று தெரிவித்துள்ளார். அடுத்து சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்கும் பொழுது இருவரும் கைகுலுக்கிக் கொண்டனர். 2020ஆம் ஆண்டு கல்வான் மோதலுக்கு பிறகு முதல் முறையாக சீன அதிபரை ஜெய்சங்கர் சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செலவுகளை குறைக்கும் நடவடிக்கையில் பல்வேறு அரசு துறைகளில் இருக்கும் பணியாளர்களை ஆட்குறைப்பு செய்யும் உத்தரவுகளை பிறப்பித்து வருகின்றார். அதன் முக்கிய கட்டமாக கல்வித்துறையில் இருக்கும் 1300க்கும் அதிகமானோரை பணிநீக்கம் செய்யும் திட்டத்தை அறிவித்தார். அதற்கான விமர்சனங்கள் எழுந்த நிலையில் போஸ்டன் நீதிமன்றம் அதற்கு தடை பிறப்பித்து இருந்தது. இந்நிலையில் கல்வித்துறையில் 1000க்கும் மேற்பட்ட பணியாளர்களை பணிநீக்கம் செய்ய அமெரிக்காவின் உச்ச நீதிமன்றம் அதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. நீதிமன்றத்தின் இந்த ஒப்புதல் அனுமதியை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வரவேற்று நாடு முழுவதும் உள்ள பெற்றோர் மாணவர்களுக்கு நன்றி என்று கூறியுள்ளார். அமெரிக்காவின் மெசசூட்ஸ் மாநிலத்தில் உள்ள 70 குடியிருப்பாளர்கள் வசிக்கும் ஹெப்ரியல் ஹவுஸில் மக்கள் காப்பகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 9 பேர் பலியாகியுள்ளனர். 30க்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அங்கு காப்பகத்தில் இருந்தவர்கள் தீயின் பிடியிலிருந்து தப்பிக்க ஜன்னல் கம்பிகளை பிடித்தபடி கதறி அழுதார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடிய பிரதமர் மார்க் கார்னி இன்று தனது அமைச்சரவையை சந்திக்க உள்ளார். ஆகஸ்ட் 1ஆம் நாளுக்கு பிறகு கனடா 35% வரி விகிதத்தை எதிர்கொள்ளும் என்று அமெரிக்க அதிபர் அனுப்பிய கடிதங்கள் ஒப்பந்தங்கள் பற்றி விவாதிக்கப்பட உள்ளது. கால்டன் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகார பேராசிரியரான பென் காம்ஷன் மார்க் கார்னி டொனால்டு ட்ரம்புக்கு பதிலாக அமெரிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறுகின்றார். இதேவேளை அமெரிக்க அதிபரும் அதிகாரிகளும் அதிக வரி விகிதங்களால் ஏற்படும் உள்நாட்டு அழுத்தங்களுக்கு பதிலளிக்க வாய்ப்புள்ளதென்றும் ஹாம்சன் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி. தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரம்மாண்டமாக ஃப்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள், ஜோ இ பைக் வாங்க நாடுங்கள் ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள். குறைந்த வட்டி வீதம், ஃபைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவசம். விரைவில் எதிர்பாருங்கள் ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் 6/1093, பரமத்தி வீதி, MS Udayamoorthy பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicle.